ஒரு அமைதியான கிராமம், மண் வீதிகள், எளிய வாழ்க்கை. அந்த கிராமத்தின் நடுவில் ஒரு சிறிய, மிக எளிய வீடு. அது பெரிய மாளிகை அல்ல, ஆனால் உலகத்தை மாற்றிய ஒரு இல்லம். அங்கு வாழ்ந்தவர் அரசரில்லை, ஆனால் மனிதகுலத்தின் வழிகாட்டி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண் தரையில் அமர்ந்தார். தானே வேலை செய்தார். ஏழைகளுடன் வாழ்ந்தார். அந்த வீட்டில் சில நேரம் உணவில்லாமல் இருந்தது. ஆனால் இதயத்தில் ஈமானம் ஒருபோதும் குறையவில்லை. யாராவது துன்பத்தில் இருந்தால் அவர் கருணையாய் மாறினார். யாராவது தீங்கு செய்தால் அவர் பொறுமையாய் மாறினார். அந்த எளிய கிராம வீட்டிலிருந்துதான் முழு உலகத்திற்கும் ஒரு பெரிய பாடம் பிறந்தது. செல்வமல்ல, நல்ல குணமே மனிதனை உயர்த்தும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.